Murungaikeerai துவையல் ஒரு வாரம் வரைக்கும் நல்லா இருக்குங்க, கெடாமல். சாதத்துக்கு, இட்லிக்கு, தோசைக்கு எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். Murungaikeerai துவையல் தேவையான பொருட்கள்: சீரகம் 1 ஸ்பூன், அரை ஸ்பூன் கடலைப்பருப்பு, அரை ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, 1 ஸ்பூன் தனியா, 1 ஸ்பூன் எள், 3 பச்சை மிளகாய், 6 நம்பர் காஞ்ச மிளகாய், 5 பல்லு பூண்டு, சின்ன நெல்லிக்காய் அளவு புளி, 2 சின்ன தக்காளி, 2 கைப்பிடி Murungaikeerai. Murungaikeerai தண்ணியில் போட்டு நல்லா அலசி வச்சுக்கணுங்க. புளிங்க, புளி ஒரு கிண்ண காய்ச்சிய வெந்நீர் போட்டு கொஞ்ச நேரம் ஊற வைக்கணும். ஒரு ஸ்பூன் எண்ணெயை ஊற்றி காஞ்ச மிளகாய் வறுத்துக்கணும். பச்சை மிளகாய், காஞ்ச மிளகாய் வறுப்பட்ட பிறகு பச்சை மிளகாய் சேர்த்து கொஞ்சம் வதக்கிக்கலாம். வதக்கிட்டு இது வதங்கிய பிறகு தட்டுக்கு மாற்றிக்கலாம். எண்ணெயை ஊற்றி தனியா, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, சீரகம் வதங்கலாம். பருப்பு கொஞ்சம் வறுபட்ட பிறகு எள்ளு சேர்த்துக்கலாம். இப்போ வறுபட்டுடுச்சுங்க, இதை தட்டுக்கு மாற்றிக்கலாம். அதே எண்ணெயில் தக்காளி போட்டு வதக்கணும். தக்காளி கொஞ்சம் வதங்கின பிறகு முருங்கை இலை சேர்த்து முருங்கை இலையும் வதக்கிக்கணும். முருங்கைக்கீரை போட்ட பிறகு 4 to 5 நிமிஷம் வதங்கினா போதுங்க. அதிகமாக வதங்கினா கசப்பு தன்மை வரும். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சுக்கணுங்க. இது மிக்சியில் சேர்த்துக்கோங்க. இது பல்ஸ் மோட்டில் வச்சு கொர கொரன்னு அரைச்சிக்கணுங்க. இப்போ முருங்கைக்கீரை சேர்த்துக்கலாம், புளியை சேர்த்துக்கலாம். தக்காளி போட்டனால புளியை கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இப்போ 5 பல்லு பூண்டு, கொஞ்சமாக தண்ணி, தேவையான அளவு உப்பு. பல்ஸ் மோடு வச்சு அரைச்சிக்கோங்க. இந்த மாதிரி அரைச்சிக்கோங்க, ரொம்ப நைஸாகவும் வேண்டாம். 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெயை ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காஞ்சவுடன் அரை ஸ்பூன் கடுகு பொரிக்கணும். கடுகு பொரிஞ்ச பிறகு அரை டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் உளுந்து பருப்பு, அரை டீஸ்பூன் கடலைப்பருப்பு, 2 காஞ்ச மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் பெருங்காயம். முருங்கைக்கீரை துவையலை சேர்த்து ஒரு நிமிஷம் வதக்கிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம்.